வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா நமது கடக ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நாம இந்த சேனல்ல கொடுத்துட்டு வரோம். மற்ற ராசிகளோட ராசி பலனும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. முக்கியமா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்போதான் நமது கடகராசிக்கான முக்கிய விஷயங்களை, இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம்
பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம்
முப்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம்.
நல்ல நேரம்
காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்.
ரிஷபத்தில் ராகு,
துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன்,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு, மீனத்தில் சந்திரன்.
இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு சூப்பராக இருக்குமா என்பதை இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நமது வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தால் உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் மற்றும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சூரியனுடன் செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ளார். ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் மனதில் நினைக்கும் எண்ணங்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது தொழில் ரீதியாக நீங்கள் தொழிலுக்காக எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் கண்டிப்பாக நல்ல ஒரு மிகப்பெரிய பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். அதற்கேற்ப உங்களது பொருளாதாரம் இன்றைய தினம் மிகச் சீராக சிறப்பாக இருக்கும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வீட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் சற்று விட்டு கொடுத்து செல்வது
பரந்த மனப்பான்மையுடன் இருப்பது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது உடல் வலி அல்லது பல்வலி ஆகியவற்றால் அவதிப்பட வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வயிற்று வலி வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் உண்டு. உடனடியாக நிவாரணம் பெற நீங்கள் தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது அவசியம். மருத்துவர்களை நீங்கள் அணுகி உங்களது உடல் உபாதைகளை விரைவில் குணமாக்கிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ஏதேனும் வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வர நிலுவையில் இருந்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இப்பொழுது உங்களுக்கு ஏற்ற நல்ல சாதகமான சூழலுடன் உங்களது வம்பு வழக்குகள் முடியக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. இதனால் நீங்கள் வழக்குகளில் வெற்றிகளை பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் பணம் தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். இன்றைய தினம் மாலை நேரத்திற்காக உங்களது விருந்தினர்கள் உங்களது வீட்டில் வந்து கூடக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடன் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வு அதிகரிக்கும். நல்ல ஒரு மகிழ்வான நிலையில் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் இருப்பீர்கள். ரொமான்ஸ் செய்ய இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது வாழ்க்கை துணை மிகவும் ஒரு இனிமையான நாளாக உங்களுடன் அமைத்துக் கொள்வார். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களது குடும்பத்தில் இல்ல தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது தொழிலில் மிகச்சிறந்த நல்ல வெற்றிகளை பெற உங்களிடமிருந்து உங்களது பங்குதாரர் சிறு சிறு நேரங்களை ஒதுக்க விரும்புவார். அதை நீங்கள் இன்று கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது பங்குதாரர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான வேலைவாய்ப்புகள் நீங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. இன்றைய தினத்திற்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. இன்றைய தினம் நீங்கள் வெளி வட்டாரங்களில் புதிய விதமான அனுபவங்கள் மற்றும் நண்பர்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுவீர்கள். நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் பெரியோர்களின் ஆலோசனைகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல யோ அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் பெரியவர்களின் ஆலோசனை உங்களுக்கு சிறந்த ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வாகனங்களில் செல்லும் போது சற்று கவனமாக செல்வது மிக மிக அவசியம். வாகன பயணங்களில் விழிப்புணர்வுடன் இருங்கள். இன்றைய தினம் நீங்கள் கேட்ட உதவிகள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் புண்ணிய காரியங்கள் செய்வது பற்றி அதிகமாக சிந்திப்பீர்கள். புண்ணிய காரியங்கள் செய்வதில் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமாக நாட்டம் இருக்கும். இன்றைய தினத்திற்கான நமது நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதற்கு முன் இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் Black colour or blue colour. Blue colour அல்லது பிளாக் கலரை நீங்கள் இன்று அணியலாம். இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான மனமகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு மிகச்சிறந்த இனிமையான நாள். வெளியே தொடர்பான வேலை வாய்ப்புகள் கூட உங்களுக்கு நல்ல சாதகமான முடிவுக்கு வரும். அத்தகைய அருமையான தினமாக இன்று உங்களுக்கு அமைகிறது.
இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உண்டு. மேலும் நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களுக்கு மதிப்புகள் கூடக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். இதன் மூலமாக மன நிம்மதி மற்றும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் பெரியோர்களின் ஆலோசனைகளை நீங்கள் கேட்டு செயல்படுவது உங்களுக்கு மனதிற்கு நல்ல திருப்தி ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் என்பதை மறவாதீர்கள். எனவே உங்களது வீட்டு பெரியவர்களின் ஆலோசனைகள் அல்லது யார் ஏதேனும் பெரியவர்கள் உங்களுக்கு ஆலோசனை கூறினால் அதை நீங்கள் என்று சிந்தித்து அதை செயல்படுத்த முயற்சி செய்து வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று நிதானத்துடன் செயல்பட வேண்டியது அவசியம். குறிப்பாக வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது சற்று நிதானமாக இருக்க வேண்டும். திருமண முயற்சிகள் கைகூடினாலும் திருமணங்கள் இன்னும் சிறிது காலம் தள்ளி போக வாய்ப்புகள் உண்டு. ஆனால் திருமண முயற்சிகள் திருமணங்கள் உறுதியாகக்கூடிய ஒரு நல்ல பலனுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இட்டுச் செல்லும். எனவே தாராளமாக நீங்கள் திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்திருந்தா முக்கியமான விஷயங்களை தவறு விட்டிருப்பீங்க. மீண்டும் முழுமையாக பார்த்து அதை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட லைக் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. எங்களுக்கு அது உற்சாகத்தை தரும். உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாங்க எங்களுடைய வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணாத உதவியா இருக்கும். கண்டிப்பா உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால இதோட சப்ஸ்கிரைப் செய்யாது கொள்ளாதவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.